நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். எவ்வளோ தான் பட்டாலும் இந்த ராகினிக்கு வந்து திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசி நேரத்தில் கூட பயங்கரமாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ராகினியை வந்து நம்ம இந்திரா திட்டினதுனால பயங்கரமாக கடுப்பில் இருக்காங்க. உங்களை சும்மாவே விட மாட்டேன், உங்களை கூண்டோட கைலாசம் அனுப்பாமல் நான் விட மாட்டேன். முக்கியமாக அந்த இந்திரா இருக்காள், இந்திராவால் தான் எனக்கு எல்லா பிரச்சனையும் வருது. இந்த குடும்பத்தை வந்து கெடுக்கணும்னு நினச்சா இந்திரா இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. அதனால் வந்து நம்ம இந்திராவை தீர்த்து கட்டினா தான் இதெல்லாம் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினி வந்து ஒரு பக்கம் நல்லா பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நாளைக்கு ஏதோ வந்து இந்திரா அவங்க வீட்டில் வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஃபங்க்ஷனில் வந்து எல்லாருமே வரப்போகிறாங்க, வெளியிலேருந்து ஆள் வராங்கன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் வந்து ராகினி வந்து ஒரு ரவுடிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு அந்த ரவுடிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, நாளைக்கு நான் சொன்னதை செஞ்சிருவியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் செஞ்சிடலாம் மேடம், என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதாவது நாளைக்கு வந்து இங்கே இந்திரா வீட்டில் வந்து பயங்கரமான ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அதாவது எங்கள் வீட்டில் பயங்கரமான ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனில் எல்லாருமே இருப்பாங்க. நீ அதில் வந்து கூல்ட்ரிங்க்ஸு, தண்ணி, எது எது லிக்விட் ஐட்டம் இருக்கோ எல்லாத்துலேயுமே நீ வந்து போதைப் பொருளை கலந்து விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் போதைப் பொருளை கலக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன இப்படி வாயை பொளந்து கேட்டுக்கிட்டு இருக்க, உன்னால் செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி கேட்குறாங்க. அதெல்லாம் அசால்ட்டாக பண்ணிடலாம் மேடம், திடீர்னு போதைப் பொருள்னு சொல்கிறீங்களே, அதனால தான் நான் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, வேறு ஏதாவது கலந்தோம்னா இந்திரா வந்து தீர்த்து கட்ட முடியாது. போதைப் பொருள் கலந்தால் தான் அவளை வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடத்தும் போது வந்து அதில் வந்து போதை கலந்துருக்கு அப்படின்னு தெரிய வரும்போது ஒரு கலெக்டர் வீட்டிலேயே வந்து போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிய வரும். கண்டிப்பாக வேலைக்கு வந்து வேட்டு வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராகினி வந்து பக்காவாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா மேடம், உங்களோட பிளான் தெரியாமல் கேட்டேன், அதெல்லாம் கலந்து விட்டுடலாம் மேடம், அதெல்லாம் ஃப்ரீயாக விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராகினி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, போதைப் பொருள் கலக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மா கொஞ்சோண்டு பவுட்ரு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கக்கூடாது, ஒரு பாக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நிறைய கொண்டு வரணும், பண்டல் பண்டலாக நிறைய கொண்டு வந்து எல்லாத்தையுமே நீ வேலை சைட்டு மானே கலந்து விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க, நிறைய கலக்க சொல்கிறீங்க, நம்மளோட டார்கெட் வந்து இந்திரா தானே, இப்படி கலந்தோம்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற எல்லாருமே அடியாயிருவாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ கவலைப்படாத, டார்கெட் இந்திரா தான், இந்திராவோட எத்தனை பேர் வந்தாலும் அதோட போனஸ்ன்னு சேர்த்துக்கோ சரியா, நமக்கு வந்து இந்திராவோட சேர்ந்தா எவ்வளோ பேர் கிடைச்சாலும் நமக்கு நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா மேடம், சரி மேடம், ஏதோ நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன், அதெல்லாம் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, சொதப்பி விட்டுறாத, கொஞ்சம் சொதப்புனா கூட அந்த இந்திரா வந்து கண்டுபிடிச்சிருவா, இந்திரா பயங்கரமான கில்லாடி, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ, பிறகு நீயும் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும், நானும் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேடம், நீங்கள் சொல்லிட்டீங்களே, அதெல்லாம் நம்ம ஆளுங்க பக்காவாக பிளான் பண்ணி பக்காவாக முடிச்சிருவாங்க மேடம், நீங்கள் ஒன்றும் பயப்படவே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்னமோ சொல்கிறேன், உன்னை நம்பி தான் இருக்கேன், சூப்பராக பண்ணி விட்ரு அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி சொல்கிறாங்க. மேடம் என்னை நம்பிட்டீங்களா, நான் பண்ணுறேன், நீங்கள் முதல்ல ஃபோனை வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் வந்து ஃபோனை வச்சிடுறாரு. அடுத்தங்கிட்ட வந்து ராகினி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்திரா நாளைக்கோட உன்னோட கதையை வந்து காலி பண்ணி விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.